ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome welcome to Vintage Weaving Factory channel. First time நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் பயனடையணும்னா தாராளமா எங்க வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான பூந்தமிழ் சாரி. பூந்தமிழ் சாரினாவே ஸ்பெஷல் தான். அது அதுல வந்து இப்ப இந்த வீடியோல நம்ம என்ன ஒரு ஸ்பெஷல் பார்க்க போறோம்னா மூணு சாரி வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற ஒரு ஃபர்ஸ்ட் சாரியா ஒரு செம்மையான ஒரு எல்லோ கலர் சாரி. நான் ஒரு எல்லோ கலர் மட்டும் கிடையாது, ஒரு சூப்பரான மங்களகரமான எல்லோன்னு சொல்லலாம். சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான எம்போஸ் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரி மட்டும்தான் இப்படியா, இதுக்கு கான்ட்ராஸ்ட் எதுவுமே கிடையாதா அப்படின்னு கேட்கறவங்களுக்கான என் அவங்களுடைய வாய்ஸ் எல்லாமே கேட்டுருச்சு. சாரியோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு, அதே மாதிரி சாரியோட கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. Specially offer for the Thangam Textile customers. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒண்டர்ஃபுல்லான கலர்னு சொல்லலாம். ஒரு செம்மையான ஆரஞ்சு கலர், நல்ல ஒரு double shaded orange colour saree. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல ஃபுல்லாவே எம்போஸ் டிசைன். அது மட்டும் இல்லாம ரெட்டபெட்டா பார்டர்ல உங்களுக்கு மூணு பார்டர் வர மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங்ல வந்து இந்த மாதிரி ஒரு காப்பர் ஜரி, அதுக்கப்புறம் ஒரு கத்திரி ப்ளூ கலர் ஜரி, அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான பிங்க் கலர் பார்டர்ல உங்களுக்கு வந்து வேவிங் கொடுத்து மூணு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எந்த மூணு சீலை வேணா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரி தான் செலக்ட் பண்ணும், இந்த சாரி செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பா கிடையாது. எந்த மூணு சீலை வேணா நீங்க செலக்ட் பண்ணி இன்னைக்கான ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கோட கிவ் அவே ஆஃபர் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா ஈவினிங் லைவ்ல எல்லாருமே மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரே அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல நல்ல ஒரு டார்க் காப்பர் ஜரியில பாத்துட்டு இருக்கோம். இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காஃபி கலர், நல்ல ஒரு காஃபி கலர் சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரி நல்லா பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன்ல உங்களுக்கு எம்போசிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு பெரிய பார்டர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. எந்த மூணு சீலை வேணா நீங்க புக் பண்ணிக்கலாம். மூணு சீலையோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. Three sarees for triple nine offer. Offer valued இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். கண்டிப்பா நாளைக்கு கேட்டா இந்த ஆஃபர் கண்டிப்பா வராது. நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான violet colour saree. Violet colour saree மட்டும் கிடையாது, நல்ல ஒரு செம்மையான கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் வந்துரும். இந்த சாரியோட ரேஞ்சுமே கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல ஒரு கோல்டு ஜரி பார்டர்ல உங்களுக்கு வந்து பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சீர்முந்தி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி இது வந்து சாரி கலர் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா ஆக்சுவலி சாரியோட கலர் இங்க இருக்கு. Twelve inch border saree, twelve inch border மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு சூப்பரான காப்பர்ல உங்களுக்கு ஃபினிஷிங்கும் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாம சாரியோட ஃபுல் வியூ வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் saree, green கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. வியூவிங் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெஹந்தி கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ வந்து நல்ல ஒரு வயலட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டர்ஃபுல்லான நல்ல ஒரு கிரீன் கலர் saree, நல்ல ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் saree தான். இந்த சாரியுமே கூட உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். யார் யாருக்கு எந்தெந்த சீலை வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு பார்த்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிரீன் கலர் சாரிக்கு ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ்ல கான்ட்ராஸ்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. Three sarees for triple nine offer. Offer value இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான நல்ல ஒரு peacock green colour saree. Peacock green கலருக்கு நல்ல ஒரு டபுள் சைடு பார்டர், ஒரு சின்ன பார்டர் பெரிய பார்டர்ல நீட்டா ஒர்க்கா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பார்டரிங் பல்லு ஒன் பிளவுஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஆக்சுவல் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. மூணு சீலை ஆயிரம் ரூபாய். எந்த மூணு சீலை வேணா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree ஒரு சூப்பரான மயில் கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க்கர் டபுள் ஷேடட் மயில் கிரீன் கலர். இந்த சாரிக்கு நல்ல ஒரு செம்மையான ஒரு காப்பர் ஜரியில உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த saree வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர் saree, ஒரு செம்மையான orange colour saree. Orange colour saree மட்டும் இல்ல, இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு த்ரீ பேட்டர்ன்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்சுமே உங்களுக்கு three saree triple nine offer கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா பூந்தமிழ் சாரிலேயே ஒண்டர்ஃபுல்லான ஒரு violet colour saree. Violet colour சாரிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான saree work ஃபுல்லாவே நல்ல ஒரு மாங்கா மோட்டிவ்ல பார்டர். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கத்திரி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்சுமே உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு Rama blue colour saree. Rama blue colour மட்டும் கிடையாது, ஒரு சூப்பரான காப்பர் ஜரியில பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் சூப்பரான கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. எந்த மூணு சீலை வேணா புக் பண்ணிக்கலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எந்த மூணு சீலை வேணா புக் பண்ணிக்கலாம். த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல பாத்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் saree. மெரூனும் ப்ரௌனும் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு செம்மையான saree தான். இந்த saree வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் மோட்டிவ், சூப்பரான பார்டரிங் ஒர்க். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபருக்கு போயிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree ஒரு சூப்பரான ink blue colour saree. Ink blue கலருக்கு செம்மையான ஒரு ரிச் பல்லு, ஐ மீன் பார்டர் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பல்லு ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. பல்லுனா நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி பல்லுனா முந்தானு அர்த்தம். முந்தி கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாடாமல்லி கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree ஒரு பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு மெரூன் அண்ட் பிரவுன் கலர் கலந்த மாதிரி saree. Actually இந்த லைஃப்ல இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஒரு டபுள் ஷேடட் கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டா ஒரு பார்ட்டி வேர், ஒரு சிம்பிள் அண்ட் கோயிலுக்கு போகணும்னா கூட இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம வேர் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷிங் சாரீ இது எல்லாமே ஒரு சூப்பரான நார்மல் வாஷிங் சாரீ. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலையோட விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ, ஒரு நல்ல ஒரு டார்க்கர் ஆரஞ்சு கலர் சாரீ. இந்த ஆரஞ்சு கலர் சாரிக்கு நல்ல ஒரு செம்மையான பானை போட்ட மோட்டிவ்ல உங்களுக்கு நடுவுல ஒர்க்கிங், அது மட்டும் இல்லாம ஒரு டபுள் சைடு பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை ஆயிரம் ரூபாய் மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு சூப்பரான வயலட் கலர் சாரி, நல்ல ஒரு செம்மையான ஒரு வாடாமல்லி டைமண்ட் மோட்டிவ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரிக்கு ஒரு எக்ஸைட்டிங் கலர் பாத்தீங்களா, நல்ல ஒரு வாடாமல்லி கலர், பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சாரி ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எந்த மூணு சீலை வேணா புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியா நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி பிளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு double shaded colour, blue blue and blue combination சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல பாக்ஸ் மோட்டிவ்ல வரும். இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட், நல்ல ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு பட்டு சாரிக்கு இருக்கக்கூடிய ஒரு லுக்கிங்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன் சாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு செம்மையான ஒரு மெரூன் கலர் சாரி. ஆக்சுவலி இந்த சாரியில மற்ற சாரியில இருக்காத ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, மற்ற சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர்ஸ் வரும். இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான நைன், அதாவது மடிசா சாரி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி மடிசா சாரியில வர மாதிரி ஒன்பது கஜம் சாரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒன்பது கஜம் சாரி தான் சாரி தான் இது. ஒன்பது கஜம் சாரி தான் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க்குக்கு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு மாங்காய் மோட்டிவ் இருக்க சாரின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ராணி பிங்க். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல பல்லு ஒன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா ஒரு ராணி பிங்க்குக்கு உங்களுக்கு கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்சுமே உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு green colour saree. Green colour saree மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாவே நீட்டான ஒரு எம்போசிங் ஒர்க், ஒரு சிம்பிளா நீட்டான உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர்ஸ் வரும். சாரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் தான். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்க தாராளமா புக்கிங் வாங்கிக்கலாம். இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா இன்னைக்கே உங்களுக்கு கொரியரும் போட்டுருவோம். டூ டேஸ்ல உங்களுக்கு கொரியர் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெட் கலர் சாரி, நல்ல ஒரு அழகான ரெட் கலர் சாரி தாங்க. இந்த ரெட் கலர் சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாமரைப்பூ மோட்டிவ்ல பார்டரிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பர் அண்ட் ஃபினிஷிங் பாத்தீங்களா, சாரியோட ஃபினிஷிங் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலர்ல பல்லு, சாரியோட பார்டரும் பல்லு. அது மட்டும் இல்லாம சாரி கலர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர்லயே கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா சேம் அண்ட் சேம் ஒரு ராணி பிங்க் கலர் சாரி. ராணி பிங்க் கலர்ல உங்களுக்கு சின்ன பார்டர் மோட்டிவ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மாங்கால சின்ன சின்ன பார்டர் ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாரியோட கலர் பாத்தீங்களா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர், ஒரு எக்ஸைட்டிங் கலர், நல்லா அழகா இருக்குல்ல. இந்த கலர்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லு என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு சீர் முந்தி, பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்லயே வரும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் சாரி. ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ கலரும் எல்லோ கலரும் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சாரி தான். ஒரு டபுள் சைடு பார்டர், ரெட்டபெட்டா பார்டர்னு சொல்லக்கூடிய ஒரு டபுள் சைடு பார்டர், நல்ல ஒரு எல்லோ கலர். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த சாரியுமே கூட டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு செம்மையான இங்கு ப்ளூ கலர் சாரி. நல்ல ஒரு இங்கு ப்ளூ கலர் சாரிக்கு டபுள் சைட்ல உங்களுக்கு மாங்காய் மோட்டிவ்ல பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே அவ்வளவு சூப்பரா இருக்கு. சாரி பாத்தீங்களா நல்ல ஒரு வயலட் கலர், நல்ல ஒரு இங்கு ப்ளூ கலர், பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு three sarees for triple nine offer. Offer value இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு செம்மையான ஒரு வாடாமல்லி கலர் சாரி. எக்ஸைட்டிங்கா எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்க கலர். நல்ல ஒரு வாடாமல்லி கலர் கூட கிடையாது, நாகப்பழ கலர் சொல்லலாம். ஆக்சுவலி இந்த கலரை வந்து நல்ல ஒரு நாகப்பழ கலர் சாரி. சாரி பாத்தீங்களா எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு. சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளவர்ல எம்போஸ்ட் ஒர்க். அது மட்டும் இல்லாம நல்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் வரும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான ஒரு கிரீன் கலர் சாரி தான். நல்ல ஒரு கிரீன் கலர் சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் வரும். சாரி பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரான சாரி பாத்தீங்களா நல்ல ஒரு சூப்பரான கிரீன் கலர் சாரி. பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரீன் ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா என்ன கலர் எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க, கெஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. ஒரு செம்மையான டபுள் ஷேடர் ஒரு ரெக்ஸோனா ஆரஞ்சு கலர் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. ரெக்ஸோனாக்கும் ஆரஞ்சு கலருக்கும் சம்பந்தமே கிடையாது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் சாரி தாங்க. ஆரஞ்சு கலர் சாரி மட்டும் இல்ல, இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒர்க்கிங்கும் இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் காப்பர்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க், அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பாக்குற ஒரு சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் சாரி தான். நல்ல ஒரு எல்லோ கலர் சாரி. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒரு டைமண்ட் மோட்டிவ்ல saree working கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு மாங்காய் டபுள் பார்டர் மாங்காய் மோட்டிவ்ல saree வந்து ஃபினிஷிங்கும் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாக்லேட் கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே நல்ல ஒரு மாம்பழ கலர், பல்லு ஒன் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாக்லேட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு three sarees triple nine offer மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிகாக் கிரீன் கலர், நல்ல ஒரு சூப்பரான பிகாக் கிரீன் கலர்ல saree ஃபுல்லாவே ஃப்ளவர் மோட்டிவ்ல உங்களுக்கு வந்து புட்டா zari working, I mean embossed working கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே நல்ல ஒரு மைல் கிரீன் கலர். அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸோட இந்த saree வந்து கொடுத்துருக்காங்க. Three sarees triple nine offer. எந்த மூணு சீலை வேணா நீங்க புக் பண்ணிக்கலாம், யார் எந்த சீலை வேணா புக் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஆஃபரிங் ரேஞ்சில் இந்த சாரீஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு pink colour saree. Pink colour சாரிக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க், மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே நல்ல ஒரு பிங்க் கலர். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. Saree range வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் ஆஃபருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான தேன் கலர் saree. எக்ஸைட்டிங்கா எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்க கலர், எக்ஸைட்டிங் ப்ரீமியம் அந்த மாதிரி எக்ஸைட்டா நம்ம சொல்லலாம். ஒரு டைமண்ட் மோட்டிவ்ல saree ஃபுல்லாவே ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் வேற லெவலா இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. Saree ஃபுல்லாவே டைமண்ட் மோட்டிவ், கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை ஆயிரம் ரூபாய் மட்டுமே. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான ஒரு red colour saree. Red colour saree மட்டும் கிடையாது, சாரிக்கு கான்ட்ராஸ்ட் இல்லையா சிஸ்டர், ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க், நல்ல ஒரு ரிச் பார்டரிங் ஒர்க். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு சூப்பரான பல்லு, கிரீன் கலர்ல பல்லு. Saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செமையோ செமையான ஒரு ரெட் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரிக்கு நல்ல ஒரு ஃபேன்சி பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree Rani pink colour saree. ஒரு செம்மையான ராணி பிங்க் கலர் சாரிக்கு உங்களுக்கு வந்து மாங்காய் மோட்டிவ்ல பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு three sarees triple nine offer. Offer valued இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். அதனால எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Saree பாத்தீங்களா ஒரு செம்மையான ஒரு ரெட் கலர் saree, நல்ல ஒரு கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுசிங்கோட saree வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் saree. நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு எல்லோ பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு டார்க்கர் எல்லோ. சாரியோட பார்டரிங் ஒர்க் பாத்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் கிளீனான ஒரு ட்ரீ டிசைன். உண்மையாவே இந்த saree book பண்றீங்களா அவ்வளவு ஒரு லக்கியஸ்ட் பர்சன் சொல்லுவேன். Saree range பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சாரீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். எல்லாருமே யார் யாருக்கு எந்தெந்த saree பிடிச்சிருக்கோ எல்லாருமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான ஒரு இங்க் ப்ளூ கலர் saree தாங்க. Saree பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலர் saree. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒர்க் பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி ஒர்க். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து செம்மையான ஒரு செம்மன்னு சொல்ல முடியாது, ஒரு ப்ரீமியம் ஒரு ஃபேன்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு ஒன்று கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா three sarees triple nine offer offer valued இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு navy blue colour. Navy blue colour saree மட்டும் கிடையாதுங்க, ஒர்க்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒர்க்கிங் டிசைனும் கொடுத்துருக்காங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபேன்சி பார்டர். அது மட்டும் இல்லாம ரெக்ஸோனா கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ். சாரீ பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. மூணு சீலை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு சாரியோட ரேட்ல நீங்க மூணு சாரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி நல்ல ஒரு வாடாமல்லி கலர் சாரி. வாடாமல்லி கலர் சாரி மட்டும்தானா? வாடாமல்லி கலர் சாரி மட்டும் கிடையாது, வாடாமல்லி கலர் சாரி மட்டும் கிடையாது, உங்களுக்கு கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரி பாத்தீங்களா ஒரு சூப்பரான வாடாமல்லி கலர் சாரி, பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு yellow colour saree. Yellow colour சாரிலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு வியூ ஆகுதுன்னு தெரியல, ஆனா சாரி வந்து நேர்ல பாக்குறப்ப தெரியும். சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு த்ரீ டி வேவிங்ல கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நீட்டான உங்களுக்கு பிங்க் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு சூப்பரான ஒரு தேன் கலர் சாரி, நல்ல ஒரு அமேசிங் தேன் கலர் சாரி. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு டைமண்ட் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. சாரி பாத்தீங்களா நல்ல ஒரு தேன் கலர் சாரிக்கு கிரீன் கலர்ல பல்லு, உங்களுக்கு தேன் கலர்ல சாரீஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு டார்க்கர் மெரூன் கலர் சாரி தாங்க. மெரூன் கலர் சாரி மட்டும் கிடையாது, நல்ல ஒரு சூப்பரான மாங்காய் மோட்டிவ்ல பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஒர்க் மட்டும் கிடையாது, சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு மெரூன் கலர்ல பிரவுன் கலர்ல உங்களுக்கு வந்து சாரி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரா சூப்பரான ஒரு green colour saree. Green colour சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நீட் அண்ட் கிளீனான பார்டரிங் ஒர்க், நல்ல ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க். பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டிசைன், இங்க ஒரு கலர், இங்க ஒரு கலர், உங்களுக்கு மூணு கலரும் கலந்த மாதிரி மல்டிபிள் கலர்ல உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே உங்களுக்கு மல்டிபிள் கலர்லயே டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி சி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree ஒரு கிரேட் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் saree தாங்க. பிங்க் கலர் சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு கிரீன் கலர் பல்லு. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா three sarees triple nine offer. Offer valid இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலர் saree. செம்மையான ஒரு இங்க் ப்ளூ கலர் saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். நீங்க சிங்கிள் சாரியா எடுக்கும்போது ஃபைவ் ஃபிஃப்டி பிளஸ் ஷிப்பிங் வருங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி பிளஸ் ஷிப்பிங்க்கு உங்களுக்கு வரும். ஒரு சாரியா எடுக்கும்போது ஒரு சாரி மூணு சீலையா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். த்ரீ த்ரீ ஃபிஃப்டி வராது, ட்ரிபிள் த்ரீ பிளஸ் ஷிப் வரும். பாத்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரீ வரும் பர் சாரியோட ரேட்டு. மூணு சீலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங் கலரான ஒரு yellow colour saree. Yellow colour பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் saree. Yellow கலர்லயே உங்களுக்கு திலகம் மோட்டிவ்ல saree ஃபுல்லாவே புட்டா ஒர்க்கிங்கும் வந்துடும். Saree ஃபுல்லாவே திலகம் மோட்டிவ்ல உங்களுக்கு புட்டா ஒர்க்கிங். அது மட்டும் இல்ல contrast pallu and blouse working. Saree ஃபுல்லாவே ஒரு செம்மையான ஒரு எல்லோ கலர் saree தாங்க இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு சூப்பரோ சூப்பரான ஒரு மஸ்டர்ட் கலர் மாம்பழ கலர் saree தான். Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளை மாதிரி டிசைன். சாரியோட சரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு சரியில கொடுத்திருப்பாங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா வாடாமல்லி கலர்ல கொடுத்திருப்பாங்க. சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வலைப்பின்னல் மாதிரி கொடுத்திருப்பாங்க. சாரியோட ஜரி ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு சரியில கொடுத்திருப்பாங்க. Saree range வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் மட்டும்தான். மூணு சீலை, எந்த ஒரு மூணு சீலையும் வேணா நீங்க புக் பண்ணிக்கலாம். எந்த மூணு சீலை எடுத்தாலும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். நல்ல ஒரு டார்க்கர் மெரூன் கலர் saree. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர்ல பல்லு, அதே மாதிரியே நல்ல மெரூன் கலர்ல saree ஒர்க்கிங்கும் கொடுத்திருப்பாங்க. Saree ஃபுல்லாவே எம்போஸ்ட் ஒர்க். பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர் பெரிய பார்டர் கான்செப்ட்ல கொடுத்திருப்பாங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங் கொடுத்திருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் கலர் சாரிக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ல உங்களுக்கு ஒர்க் கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்டரிங் ஒர்க் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான மயில் கிரீன் கலர்ல கொடுத்திருப்பாங்க. இந்த சாரிக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரியோட கலரே தான் வரும். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நிறைய டைம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருது. ஏன்னா அந்த வீடியோ நான் இப்பதான் முடிச்சுட்டு வந்தேன். அதனால தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயே என் வாயில வருதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree ஒரு செம்மையான ஒரு yellow colour saree. Yellow colour மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கலர், நல்ல ஒரு கங்காணம் கலர், நல்ல கோயிலெல்லாம் கங்கணம் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு நல்ல மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு சூப்பரான மஞ்சள் கலருக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு orange colour saree. Orange colour saree மட்டும் கிடையாது, உங்களுக்கு கோட்டஞ்சு பார்டர்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்லயே பல்லு சீர்முந்தியில கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three sarees triple nine offer value. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா three sarees triple nine valued offer valued இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். யாருக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ எல்லாருமே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு அழகான ஒரு green colour saree. Green colour saree மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாவே நல்லா ஒரு மாங்காய் மோட்டிவ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு கிரீன் கலர், அது மட்டும் இல்லாம ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க். சாரி ஃபுல்லாவே கொடி மோட்டிவ்ல உங்களுக்கு மாங்காய் மோட்டிவ் கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராப்பியர் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய எண்பது டினில உங்களுக்கு ராப்பியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் சாரி, ஒரு பேபி பிங்க் கலர் சாரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் சாரி. எக்ஸாக்டா சொல்ல போனா இது வந்து நல்லா ஒரு light violet colour saree. Saree பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. டைமண்ட் மோட்டிவ்ல உங்களுக்கு வந்து சின்ன சின்னதா டாட் டிசைன் கொடுத்த மாதிரி நல்ல ஒரு கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் சாரி. கிரீன் கலர்ல நல்ல உங்களுக்கு சிக்ஸாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஒரு சாரியோட ரேட் இல்லைங்க, மூணு சீலையுடைய ரேட் நான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த மூணு சீலை வேணா நீங்க புக் பண்ணிக்கலாம். சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸாக் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிக்ஸாக் டிசைன்லயே கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மூணு சீலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ கலர் சாரி கிடையாதுங்க. ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சாரி. நல்ல ஒரு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நல்ல ஒரு அஞ்சு பார்டர் வச்ச மாதிரி கான்செப்ட் சாரி தான். சாரி பாத்தீங்களா எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. பூந்தமிழ் சாரி, செமி சில்க்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான சில்க் சாரி தாங்க இது. இந்த சாரி வந்து சாஃப்ட் சில்க் கிடையாது. கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்க் சாரி, பட்டு சாரி மாதிரி இருக்குங்க. பட்டு சாரியே தோத்து போட தோத்து போகக்கூடிய கலர்ல இருக்குங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் சாரீங்க. ஆரஞ்சு கலர் சாரி என்னடா ரெட் கலர் தெரியுதுன்னு பார்க்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு பார்டரிங் ஒர்க் இருக்க சாரி தான். நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த லாஸ்ட் சாரின்னு கூட சொல்லலாம். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Last saree in this video அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வீடியோ தாங்க, சூப்பரான சாரி தாங்க இது. உண்மையாவே பாத்தீங்களா சாரி ஃபுல்லாவே ரவுண்ட் மோட்டிவ் ரவுண்ட் மோட்டிவ் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸாக்ல பார்டர், அது மட்டும் இல்லாம மெரூன் கலர்ல ஒரு பார்டர், ஆரஞ்சு கலர் பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே ஆஃப் டிசைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ஒர்க்கிங் வரும். இந்த வீடியோ இதோட முடியுது. யார் யாருக்கு எந்தெந்த சாரி வேணுமோ எல்லாருமே புக் பண்ணிக்கோங்க. Three sarees triple nine video இன்னும் இது இந்த இந்த கடைசி சீலையோட முடியுது. நெக்ஸ்ட் நம்ம லைவ்ல மீட் பண்ணலாம். பாய்.